மலர் நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. தூங்கிட்டே இருக்கும்போது அப்படியே அலறி எழுந்துக்கிறாங்க. என்ன ஆச்சு மலர் அப்படின்னு சொல்லிட்டு செல்லம்மா கேட்குறாங்க. இல்லைம்மா நைட் எனக்கு கனவு வந்ததுமா அப்படின்னு சொல்கிறாங்க. கனவா, என்ன கனவு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு மலர் சொல்கிறாங்க, இல்லை என்னை வந்துட்டு அப்பா வந்து அந்த மாணிக்கம் அவருக்கு கடத்துனா மாதிரி இருக்குது, கடத்திட்டு போய் வச்சுட்டு சித்து வந்து நல்லவர் இல்லை, அப்பான்னு நீ கூப்பிடக்கூடாது, என்னதான் நீ அப்பான்னு கூப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னை மிரட்டுறா மாதிரி இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு மலர் சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரி சரி மலர், நீ ஏதாவது நினச்சிருப்ப, அதனால் கனவாக வந்திருக்கும், வேற ஒன்றுமே இல்லை, சரியா, நான் அம்மா உன் கூட இருக்கேன்ல, நீ தூங்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த நாள் காலையில் எழுந்துக்கிறாங்க. எழுந்துட்டோடனே சரி போயிட்டு நம்ம சித்துவை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க ரூமுக்கு. பார்த்தா அப்படியே வந்து ஷர்ட் இல்லாமல் படுத்துட்டு இருக்காரு. பார்க்குறாங்க, பார்த்தா அப்படி நெஞ்சில் காயமாக இருக்குது. ஏன்னா இது காயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பதற அடிச்சு அப்படி கிட்ட வந்து கேட்குறாங்க, என்ன சார் ஆச்சு, எதுக்கு நெஞ்சில் காயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதுவா நேற்று சண்டை போட்டான்ல, அப்போ வந்துட்டு அந்த கத்தி வந்து நெஞ்சில் பட்டுடுச்சு அப்படின்னு சொல்கிறாரு. ஏன் சார் நேற்றே அதை சொல்ல மாட்டீங்களா, சொல்லியிருந்தா ஏதாவது மருந்து போட்டிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு செல்லம்மா சொல்கிறாங்க. இல்லை நீங்கள் ஏதாவது நினச்சிக்க போகிறீங்க, நான் கஷ்டப்பட போகிறீங்க தான் நான் எதுவுமே சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு சித்து சொல்கிறாரு. சரி இருங்க சார், நான் போயிட்டு மருந்து எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மருந்து எடுத்துகிட்டு வந்து போடுறாங்க. சித்து செல்லம்மா கிட்ட சொல்கிறாரு, இதை வந்து பண்ணது எனக்கு என்னவோ மாணிக்கமாக இருக்குமோன்னு ஒரு டவுட்டாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. ஏன் சார்? இல்லை அவனுக்கு தான் இந்த கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறான், அதனால் அவனாக இருப்பான்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அப்போனா நம்ம போலீஸில் சொல்லிடலாம் சார் அப்படின்னு சொல்லிட்டு செல்லம்மா சொல்கிறாங்க. போலீஸை வர வைக்கிறாங்க. வர வச்சு சொல்கிறாரு, இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வந்து என் கூட சண்டை போட்டது மாணிக்கம்தான், அவனுக்கு தான் இந்த கல்யாணம் நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறான், அவன் தான் ஏதோ பண்ணுறான்னு எனக்கு தோணுது, நான் அவன் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன், நீங்கள் ஆக்ஷன் எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சித்து சொல்கிறாரு. நீங்கள் மாணிக்கத்து மேலே டவுட்டாக இருந்து நீங்கள் வந்துட்டு கம்ப்ளைண்ட் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக நான் ஆக்ஷன் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் சொல்கிறாங்க. சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. மேகாவோட பாட்டி அவங்க மாமா ரெண்டு பேருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, சித்து செல்லம்மா கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையாக பேசு, இந்த மேகாவுக்கு கேட்கவே கூடாது, எந்த காரணத்தை கொண்டும் இந்த கல்யாணம் நடக்கிறத நம்ம சொல்லவே கூடாது, இந்த வாட்டியாவது சித்து செல்லம்மா ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு மரகதம் சொல்லிட்டு இருக்காங்க. இது எல்லாமே வெளியே இருந்து மேகா கேட்குறாங்க. ஓ கல்யாணம் நடக்க போதா அப்படின்னு சொல்லிட்டு அப்போ சொல்கிறாரு அவங்க மாமா. ஆமாம் எங்கே கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க பாட்டி. அதுவா திருத்தணியில் நடக்க போகுது அப்படின்னு சொல்கிறாரு. ஓ அங்கே தான் நடக்க போகுது, அந்த கல்யாணம் கண்டிப்பாக நான் நடக்கவே விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மேகா பயங்கர கோவமாக போகிறாங்க. போயிட்டு ஃபோன் பண்ணுறாங்க. மாணிக்கம் நீ எங்கே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு. நான் இங்கே தான் பக்கத்தில் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாரு. சரி வாங்க உடனே உங்களை பார்க்கணும் அப்படின்னு மேகா சொல்கிறாங்க. மேகா எதுக்கு நம்மளை வர சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே யோசிச்சுட்டே வராரு. வந்து பார்க்குறாரு. இங்கே பாரு, சித்து செல்லம்மா ரெண்டு பேருக்கும் கல்யாணம் மறுபடியும் நடக்க போகுது, அது எங்கே தெரியுமா, திருத்தணியில் அப்படின்னு சொல்கிறாங்க மேகா. அதை கேட்டோடனே மாணிக்கம் பயங்கரமாக ஷாக் ஆகுறாரு. இங்கே பாரு மாணிக்கம், உனக்கு செல்லம்மா வேணும், எனக்கு சித்து வேணும், அதனால் நீ என்ன பண்ணுற, இந்த கல்யாணம் நடக்கவே கூடாது, அதுக்கு நீ என்ன பண்ண முடியுமோ பண்ணு, நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மேகா சொல்கிறாங்க. நீங்கள் சொல்லிட்டீங்கல்ல, நான் பார்த்துக்கிறேன், இந்த கல்யாணம் கண்டிப்பாக நடக்கவே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு மாணிக்கம் சொல்கிறாரு.
தாத்தா வீட்டில் சொல்லிட்டு இருக்காரு, லக்ஷ்மி மகேந்திரன் ரெண்டு பேருக்கிட்டையுமே எப்படியாவது கல்யாணம் நடக்கணும், சித்து செல்லம்மா ரெண்டு பேரோட கல்யாணம் நல்லபடியாக நடத்தி முடிக்கணும். அந்த கல்யாணத்தினால எவ்வளோ பிரச்சனை வந்திருக்கு, எல்லாத்துக்குமே காரணமே அந்த மேகா தான். கண்டிப்பாக இனிமே எந்த பிரச்சனையும் கிடையாது, எல்லாத்தையும் நம்ம நிரூபிச்சாச்சு, இனிமேல் சித்து செல்லம்மா கல்யாணம் நடக்கலாம் அப்படின்னு சொல்கிறாரு. தேவையான எல்லா ஏற்பாடும் பண்ணி நல்லபடியாக நம்ம கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. ஆமாம், கண்டிப்பாக கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும், எத்தனை வாட்டி இந்த கல்யாணம் நின்று போகுது, எப்பா எவ்வளோ மனசு கஷ்டமாக இருந்தது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு லக்ஷ்மி தாத்தா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. தாத்தா ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காரு.